அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க இருக்கிற தலைப்பு இனியவை நாற்பது. இந்த இனியவை நாற்பது அப்படிங்கிறது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த இனியவை அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கைக்கு இனிமை தரக்கூடியவை அப்படின்னு அர்த்தம். அதாவது எப்பொழுதுமே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செயலை தான் இந்த பாடப்பகுதி முழுவதுமாக நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க்கைக்கு எவை எவை இனிமை சேர்க்கக்கூடியோ அந்த இனிமை சேர்க்கக்கூடிய நாற்பது பாடல்களை இனியவை நாற்பது அப்படிங்கிற தலைப்பில் பூதஞ்சேந்தனார் நமக்காக எழுதியிருக்கார். நம்ம நினச்சிட்டு இருக்கோம், எதெல்லாம் நமக்கு இன்பம் தரக்கூடியது, நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அப்புறம் நமக்கு நினச்சதெல்லாம் கிடைக்கணும், நல்லா மாடர்னாக இருக்கணும், அப்புறம் வந்து நல்லா பணம் செலவு பண்ணணும், இது மட்டும்தான் வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு என்னவாக இருக்குது, மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. ஆனால் அது இனிமை தரக்கூடியன அல்ல. அதை தாண்டி இன்னும் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து இனிமை தரக்கூடிய செயல்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு மாணவர்களும் உணர வேண்டும் அப்படிங்கிறத தான் பூதம் சேந்தனார் இந்த பாடல் மூலமாக நமக்கு சொல்ல வர்றார். அப்படி வாழ்க்கைக்கு இன்பம் தரக்கூடிய இந்த இனியவை நாற்பது என்பது வெண்பாவால் அமைந்தது. இதனுடைய ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். இதில் நம்ம இப்போ ஒரே ஒரு பாடல் பற்றி மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஒரு பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏவதும் மாறா இளங்கிழமை உன்னினிதே, நாளும் நவை போகான் கற்றல் மிக இனிதே, ஏருடையான் வேளாண்மை தான் இனிது, ஆங்கினிதே தேரின் கோல் நட்பு திசைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பாடல்களும் நான்கு முக்கிய கருத்துக்களை கொண்டுள்ளன. அதில் இப்படி இந்த பாடலில் இருக்கக்கூடிய நான்கு முக்கிய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பகுதி மூலமாக பார்க்க போகிறோம். அதில் முதல் வரி பார்த்தோம் அப்படின்னா, ஏவதும் மாறா இளங்கிழமை பொன்னினிதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏவதும் மாறா அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர் சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய குழந்தைகள். அதாவது பெற்றோர் சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய குழந்தைகள் அந்த பெற்றோருக்கு கிடைப்பது இன்பம் தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை எத்தனை பேர் அப்பா அம்மாவோட சொல்படி கேட்டு அவங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்களை செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருவரும் இந்த இடத்துல என்ன பண்ணணும், யோசித்துக்கணும். யோசித்து அப்போது தாய் தந்தைக்கு இன்பம் தரக்கூடிய செயல்கள் எது எது அப்படிங்கிறத சிந்திச்சு குழந்தைகளாகிய நாம் என்ன பண்ணணும், அதனை நட கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றார். அதுக்கடுத்து ரெண்டாவது பாருங்க, நாளும் நவை போகான் கற்றல் மிக இனிதே. நாம் கற்கக்கூடிய கல்வி என்பது எப்படி இருக்கணும், குற்றமில்லாத கல்வியாக இருக்க வேண்டும், யாருக்கும் தீங்கு இழைக்காத கல்வியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அப்படி கற்கக்கூடிய கல்வி இனிமை தரக்கூடியது அப்படிங்கிறார். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சும்மா படித்து இங்கே இருக்கிறத அங்கே எழுதி எக்ஸாமில் மார்க் வாங்கினா போதும், நல்ல மதிப்பெண் பெற்றால் அதுவே இனிமையானது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். கிடையவே கிடையாது. நம்ம ஏன் ஒரு கல்வி கற்கிறோம் அப்படின்னா எந்த விதமான தீய செயல்களிலும் ஈடுபடாமல் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த கல்வி நமக்கு வழிநடத்துது அப்படிங்கிறத ம மனதில் வைத்துக்கொண்டு என்ன பண்ணணும், ஒவ்வொருவரும் கல்வி கற்க வேண்டும் அப்படின்னு பூதம் சேந்தனார் இந்த இரண்டாவது வரியில சொல்கிறார். அதுக்கடுத்து மூன்றாவது வரியில பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியா அத்தியாவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இது இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நம்ம வந்து ஏருடையான் வேளாண்மை தான் இனிது அப்படிங்கிறாங்க. அதாவது ஏர் பூட்டி உழக்கூடிய, காளை வைத்து ஏர் பூட்டி உழக்கூடிய அந்த விவசாயி செய்யக்கூடிய அந்த வேளாண்மை இருக்கு இல்லையா, அது மிகவும் இனிமையானது அப்படிங்கிறாங்க. நம்மளால் என்ன பண்ண முடியாது, தமிழருடைய ஒரு பாரம்பரியத்தில் மிகவும் முக்கியமான ஒரு தொழில் இந்த வேளாண்மை. இந்த வேளாண்மை இல்லைன்னா நமக்கெல்லாம் என்ன கிடையாது, உணவு கிடையாது. நம்மளால் என்ன பண்ண முடியாது, உயிர் வாழ முடியாது அப்படிங்கிறத அந்த காலங்கள்லேயே தெரிஞ்சு வச்சு தான் பூதம் சேந்தனார் என்ன சொல்லியிருக்காரு, வேளாண்மை தான் இனிமையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே போல தான் வள்ளுவரும் சரி, சங்க இலக்கியங்கள்லையும் சரி என்ன சொல்கிறாங்கன்னா வேளாண்மை மிகவும் சிறப்புடையது அப்படிங்கிறத ஒவ்வொரு இலக்கிய நூல்களும் நமக்கு வலியுறுத்திய வண்ணம் இருக்குது. அதை தான் என்ன சொல்லியிருக்காரு பூதம் சேந்தனாரும் இந்த பாடலில் வேளாண்மை தான் இனிமையானது அப்படின்னு சொல்கிறார். அது மட்டுமல்ல, அதையும் தாண்டி இனிமையானது ஒன்று இருக்குது அப்படின்னா அது என்னன்னு சொல்கிறாருன்னு பாருங்க. தேரின் கோல் நட்பு திசைக்கு. நம்ம எந்த இடத்துக்கு சென்றாலும் எல்லோருடனும் எப்படி இருக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க, நட்போடு பழக வேண்டும், அனைவரிடமும் ஒற்றுமையோடு நட்போடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா என்ன சொல்கிறாங்க இந்த பாடல் மூலமாக நமக்கு வலியுறுத்துறாங்க. அதுதான் இந்த பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய நாலு முக்கிய கருத்துகள். பெற்றோர் சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய குழந்தை இருத்தல் மகிழ்ச்சியானது அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது என்னது, குற்றம் இல்லாமல் கற்கக்கூடிய கல்வி இனிமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது என்ன சொல்கிறாங்க, ஏர் பூட்டி உழக்கூடிய வேளாண்மை இனிமையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான்காவது கருத்து என்ன சொல்கிறாங்க, எந்த திசைக்கு சென்றாலும் நட்போடு அனைவரிடமும் பழக வேண்டும், பகையில்லாத நட்போடு பழக வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பாடல் வழியாக நமக்கு பூதஞ்சேந்தனார் சொல்லக்கூடிய கருத்து. நன்றி.